ஜனாதிபதி செயலகத்திற்கு அருகிலே முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் பிரதி அமைச்சர்கள், முன்னாள் ராஜாங்க அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்களின் செயலாளர்கள் பயன்படுத்திய வாகனங்கள் நிறுத்தப்பட்டிருக்கின்றன. அது தொடர்பான காணொலிகள் தற்பொழுது சமூக வலைத்தளங்களிலே வைரலாக பரவி வருகின்றது. anura kumara dissanayake அவர்கள் ஜனாதிபதி ஆனதன் பின்னர் புதிய அமைச்சரவை உருவானது. அதனைத் தொடர்ந்து புதிதாக அமைச்சுக்களின் செயலாளர்கள் நியமிக்கப்பட்டிருந்தார்கள். இவ்வாறான சூழ்நிலையில் முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் பிரதி அமைச்சர்கள், முன்னாள் ராஜாங்க அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்களின் செயலாளர்கள் என்று அவர்கள் பயன்படுத்திய வாகனங்கள் அனைத்தும் ஜனாதிபதி செயலகத்திற்கு அருகிலே கொண்டு வந்து நிறுத்தப்பட்டிருக்கிறது. அதாவது உத்தியோகபூர்வமாக ஜனாதிபதி செயலகத்திடம் கையளிக்கப்பட்டிருக்கின்றது என்று எடுத்துக்கொள்ளலாம். இப்படியான சூழ்நிலையில் இப்படியான சூழ்நிலையில் அவ்வாறு நிறுத்தப்பட்டிருக்கின்ற வாகனங்கள் தொடர்பான காணொலிகள் தற்பொழுது சமூக வலைத்தளங்களிலே வைரலாகி கொண்டிருக்கின்றது. அவ்வளவு வாகனங்கள் இருக்கின்றது, அதாவது நூறுக்கும் மேற்பட்ட வாகனங்கள் இருக்கும் என்று தெரிவிக்கப்படுகிறது. பல்வேறு இடங்களில் இவ்வாறு வாகனங்கள் தரித்து நிற்பதை அவதானிக்கக்கூடிய வகையிலே இருக்கின்றது. இவ்வாறான சூழ்நிலையில் அது நிறுத்தப்பட்டிருக்கின்ற வாகனங்களில் நூற்றுக்கு தொண்ணூறு வீதமான வாகனங்களின் பெறுமதி என்பது சுமார் மூன்று கோடியை தாண்டும் என்று கூறப்படுகின்றது. அவ்வளவு அவ்வளவு சொகுசு வாகனங்கள் அங்கு நிறுத்தப்பட்டிருக்கின்றது. ஆகவே ஆகவே இவர்கள் இந்த வாகனங்களை பயன்படுத்தினார்கள் என்று குற்றம் சாட்டுவதை விட இன்னொரு விடயத்தை இதிலே பார்க்கலாம். அதாவது எவ்வளவோ கஷ்டமான சூழ்நிலையிலும் பொருளாதார நெருக்கடியிலும் பிள்ளைக்கு வாங்குகிற பால்மாவிலிருந்து எங்களுக்கு காய்ச்சல் வந்தால் போடுகின்ற மாத்திரை வரைக்கும் நாங்கள் வரி கட்டி வாங்குகின்றோம். இவ்வாறு மக்கள் கஷ்டப்பட்டு உழைக்கின்ற பணத்தில் கட்டப்படுகின்ற வரியை எடுத்து இப்படியான சொகுசு வாகனங்களை எல்லாம் வாங்கிவிட்டு அந்த இவ்வளவு வசதிகளையும் வைத்துக் கொண்டு இந்த மக்களுக்கு சரியாக சேவையாற்றாமல் இருந்திருக்கின்றீர்களே என்கின்ற பொழுதுதான் இங்கே உங்கள் மீது அதிகமான கோபம் வருகின்றது. ஆகையால் நீங்கள் உங்களுக்கான அனைத்து சலுகைகளையும் தந்தது இந்த மக்களை பத்திரமாக பார்த்துக் கொள்வீர்கள். நீங்கள் அடிக்கடி கொழும்புக்கு போக வேண்டி வரும், யாழ்ப்பாணத்துக்கு போக வேண்டி வரும். எனவே உங்களது கடமையின் போது வாகனங்களோ அல்லது வசதிகளோ இடையூறாக இருக்கக்கூடாது, தடைகளாக இருக்கக்கூடாது என்பதற்காக உங்களை ஒரு சொகுசு உங்களை ஒரு சொகுசு வாழ்க்கைக்குள் மக்கள் வைத்திருந்தார்கள். ஆனால் அப்படியான மக்களை பற்றி எல்லாம் யோசிக்காமல் அந்த மக்கள் மீது ஏறி பயணம் செய்ய வேண்டும் என்று நீங்கள் யோசித்து இன்று அனைவரும் நடுத்தெருவிலே நிற்கின்றீர்கள் என்பதுதான் இதனூடாக இதனூடாக நாங்கள் அவதானிக்கின்ற விடயமாக இருக்கின்றது. ஆகவே மக்கள் பிரதிநிதிகள், அரசாங்க ஊழியர்கள் ஒரு விடயத்தை புரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு தரப்படுகின்ற இந்த வாகனங்கள், சலுகைகள் அனைத்துமே மக்களின் வரிப்பணத்தில் வந்தது. அதனை வைத்துக்கொண்டு நீங்க மக்களுக்கு சரியான சேவைகளை செய்யுங்கள். உங்களுக்கு ஓரளவாக அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் இருக்கின்றது உங்களது உங்களது சம்பளங்களை வைத்து. அப்படி இருக்கின்ற போது ஏன் பிள்ளை, பிள்ளையின் பிள்ளை, பூட்ட பிள்ளை என்றெல்லாம் சொத்து சேர்க்கின்றீர்கள்? அது தற்பொழுது anura kumara dissanayakவின் ஆட்சி அமைந்திருக்கின்றது. ஒவ்வொருவரும் சிந்தித்து செயல்படுங்கள், இந்த மக்களுக்காக செயல்படுங்கள். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராஜ் அஜயகாந்த்.